வணக்கம் என் ஆரிய நட்புகளே, சகோதர சகோதரிகளே, எனது அருமை மாப்பிள்ளைகளே, <clears throat> அனைவருக்கும் காலை வணக்கம். நான் வந்து ஒரு பேசு பொருளாகவே மாறிட்டேன். என்னைய தான் எல்லா பேருமே டார்கெட் பண்ணுறாங்க. நைட்டு 10 மணிக்கு மேலே பார்த்தா, இந்த பக்கம் பார்த்தா சீரியல் பல்பு சிங்காரி, அது ஒரு பக்கம் உட்காந்து லைவை போட்டுக்கிட்டு என்னைய தான் கழுவி ஊற்றுது. அந்த பக்கம் பார்த்தா அந்த மூக்குப்பொடி வெள்ளைப்பாப்பா, அது ஒரு சீரியல் பல்பு சிங்காரி. நான் தான் பேர் வைப்பேன்ல, நான் தான் சாதனை செல்வின்னு வச்சது நான் தான். இன்னைக்கு சீரியல் பல்பு சிங்காரின்னு என்ன சொல்லு?
சரி, நான் ஒண்ணு சொல்லவா? அவ பேச்சே நமக்கு வேணாங்கிறேன். இப்ப என்னமோ பண்ணிட்டு போறா. அவ குடும்பத்தால கேட்க உரிமை நமக்கு அது தேவையா?
எனக்கு வந்து கமாண்டு போடுறாங்க, நான் யதார்த்தமாக அந்த கமாண்டுக்கு பதில் சொல்கிறேன். நான் மாத்திரம் பேசலை. விமர்சனங்கள்னா மீடியாவில் எல்லாத்துக்கும் தான் வருது. என்னைய பற்றி தான் ஏகப்பட்ட கேள்வி கேட்குறாங்க. இன்ஸ்டாகிராமில் போய் பார்த்தா சிங்காரியோடைய அந்த கலர் கலராக பல்பை போட்டு நீ வீடியோ போடுறத அதில் போட்டிருக்காங்க. அவங்கள போய் கேட்கணும். உட்காந்துக்கிட்டு உன்னைய நான் மாத்திரம் கேட்குறேன்னு கிடையாது. வீட்டுக்குள்ளே சீரியல் பல்பை அமைச்சு கொடுத்தது யாரு சொல்றீல? கேட்டால் வந்து என்னுடைய ஆளை வந்து நீ வந்து என் புருஷனை பேசலாமா? அவர் பார்த்து மன்னிப்பு கொடுத்ததுனால தான் நீ உங்களுக்கு வாழ்க்கை. நான் அந்த வாழ்க்கை பிச்சையை நான் ஏற்றுக்கிறவே கிடையாது. இவ தான் இவ பிள்ளைகளுக்காக போய், சரி நாளைக்கு அவங்களுக்கு படிப்பு பாதிப்பாயிருமே, அவங்களுக்கு நாளைக்கு எதாவது பிரச்சனை வந்துடக்கூடாது, நம்ம வந்து ஒரு தாயாக கூட இருக்கணுமேங்கிறதுக்காக இவ காலில் விழுந்தா. இவ வந்து இவளை நல்லவன்னு நான் சொல்ல மாட்டேன். இவ ஒரு சுயநலவாதி தான். இவளுடைய தேவைக்காகத்தான் விழுந்தாலே தவிர, எனக்கு உடம்பு சரியில்லாமல் போச்சு, அவர் பாவம் டிபி வந்தவர், ஏற்கனவே 2 தடவை ஜெயிலுக்கு போயிட்டு வந்தவர், இந்த கருணை இந்த பச்சாதாபம்லாம் எனக்கு பார்க்க வேணாம். நான் இவ பண்ணது முழுக்க முழுக்க அன்னைக்கு இவளுடைய செல்பிஸ் தனம். இவ பிள்ளைகளுக்காக இவ போனா, அதை நான் வந்து மறுக்கவே மாட்டேன். இவ வந்து இல்லைன்னு சொன்னாலும் சிக்கா உனக்காக தான் சொன்னா கூட நான் ஏத்துக்கிற மாட்டேன். ஆனால் அந்த வீட்டுக்குள்ள பல்பு போட்டு விட்டது யாரு? ஒரே வீடு, கீ வீடு, மே வீடு. மே வீட்டில் உனக்குன்னு ஒரு ரூமு, அதில் ஏசி, அதில் ரோலிங் சேரு, அதில் வந்து கலர் கலர் பல்பு. இதெல்லாம் வந்து உன் வீட்டில் இருக்கிறவங்களுக்கு மிச்சர் மாமாவுக்கு தெரியாது. இதை நாங்கள் நம்பணும். சரி, அதை வந்து நான் சொல்கிறது விமர்சனங்கிறத ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும். நான் ஒரு மனுஷன், எனக்குன்னு சமூக ஆர்வம் இருக்குது. ஒரு வீட்டில் இருக்கிறவன், ஒரு வலைதளத்தில் இருக்கிறவன், ஒரு பொதுமக்கள் பார்க்குறவங்க 4 பேர் கேட்பாங்க. நீ எங்கே போகிற எங்கே வர்ற, நீ ஷூட்டிங்க்கு போ, இல்லை வேறு ஏதாவது லாட்ஜில் போய் தங்கு, அதை பற்றி எனக்கு கவலை இல்லை. கேட்குற கேள்விக்கு கேஷுவலாக பதில் சொன்னால், என்னைய உட்காந்துக்கிட்டு ஒரு மணி நேரம் உட்காந்து கழுவி கழுவி ஊற்றுனா என்ன அர்த்தம்? நான் இப்பயும் சொல்கிறேன், உன் மேலே எனக்கு தனிப்பட்ட முறையில் எந்த ஒரு விரோதமோ இல்லை எந்த ஒரு பகைமையோ இல்லை. நீ வந்து வீடு கட்டிட்ட, நீ சம்பாரிச்சிட்ட, நாங்கள் அப்படி சம்பாதிக்க முடியலையே அப்படின்னு சொல்லி ஆதங்கமோ எனக்கு கிடையாது. நாங்களும் சம்பாதிப்போம். நாங்கள் மெது மெதுவாக வந்து உழைச்சி சம்பாதிப்போம். உழைப்புனா என்ன? யூடியூப்பில் வீடியோ போட்டு அதில் வர்ற வருமானத்தில் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து வச்சு அதில் வீடு கட்டணுங்கிறது தான் எங்கள் குறிக்கோள். நாங்களும் அதே மாதிரி உன்னைய மாதிரி கலர் பல்பு, குண்டு பல்பு, சீரியல் செட்டு சிங்காரியா இந்த சிங்கப்பூர் இதை மாற்ற, சிங்கப்பூர் சிங்காரியா மாற்றுறதுக்கு எனக்கு ரொம்ப நேரம் ஆகாது. நீ ஒரு சீரியல் பல்பு சிங்காரின்னா இவளை வந்து சிங்கப்பூர் சிங்காரியா மாற்றி விட்டு இவளை வந்து நீ கிளம்பு, பாஸ்போர்ட் சும்மா தானே இருக்குது, போயிட்டு வா ஒரு ரவுண்டு அப்படின்னு சொன்னால், நான் இவ போயிட்டு ஒரு மாதத்துலேயே நாங்களும் அதே மாதிரி வீடு கட்டலாம். அடுக்குமாடி வீடுகளும் காரு இதை விட நல்லா ஆடி கார் வாங்குவோம், பென்ஸு கார் வாங்கலாம். இன்னும் வந்து அவளுக்கு வயசு இருக்குது, வாலிபம் இருக்குது. அந்த மாதிரி வந்து ஒரு ஈனத்தனமான புத்தியோ கேவலமான சிந்தனைகளோ எங்களுக்கு கிடையாது. ஏதோ நாங்கள் காலையில் உட்காடுறோமா, பேப்பர் வீடியோ போடுறோமா, படிக்கிறோமா, இல்லை எங்களுக்குள்ளே சண்டை போடுறோமா, எங்கள் குடும்ப பஞ்சாயத்தை பேசுறதுக்கே எங்களுக்கு நேரம் பத்தலை. இதில் நீ வந்து உட்காந்துக்கிட்டு என்னைய உட்காந்துக்கிட்டு கூணு கிழவன் அவன் ஒரு காலத்தில் அண்ணே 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 எங்கண்ணே இருக்க எங்கண்ணே இருக்கேன்னு சொல்லி கூப்பிட்டு கூப்பிட்டு அண்ணாத்த பட ஷூட்டிங்கு போனப்போ கூட உனக்கு நான் வந்து வாங்கி கொடுக்காத பொருள் கிடையாது. என் தங்கச்சி தான் மதுரைக்கு வந்திருக்கங்கிறதுக்காக மல்லிகைப்பூ வாங்கி கொடுத்து உனக்கு வந்து பிரியாணி, மட்டன் பிரியாணி, மல்லிகைப்பூவு, அதுக்கப்புறம் உனக்கு வந்து அந்த என்னது வைட்டமின் கேப்சூல்ஸ், அப்புறம் காப்பித்தூள், அப்புறம் கையில் போகும்போது செலவுக்கு அப்போ கூட உன் தங்கச்சிக்கே யாருக்கோ கல்யாணம் வச்சுருக்கேன்னு சொன்னேன். நான் பணம் கொடுத்து விட்டேன் 2000 ரூபா. எம்மா என்னால் கல்யாணத்துக்கு வர முடியாது, நீ எங்கேயோ ஷூட்டிங் போகிற, 2000 ரூபா நான் தர்றேம்மா, கொண்டுட்டு போமான்னு சொல்லி உனக்கு அப்போவே நான் கையில் கொடுத்து விட்டவேன். ஆக உன் விஷயத்தில் நான் இன்னும் அண்ணனாக தான் நடக்கிறேன். நீ தான் என்னை வந்து மீடியாக்குள்ளே உட்காந்துக்கிட்டு கூணு கிழவன் அவன் இவன் வாடா என் பாவாடையை தூக்கி காட்டுறேன் இப்படிலாம் வந்து ஒரு அண்ணனை பார்த்து ஒரு தங்கச்சி பேசலாமா? என்கிட்ட கேட்ட கேள்விக்கு நான் பதில் சொன்னேன். இப்படித்தான் அன்னைக்கு ஒரு நாள் தேவையில்லாமல் ஒருத்தன் வந்து ஒரு கேள்வியை கேட்டேன். பொண்ணு எடுப்பீங்களா, பொண்ணு கொடுப்பீங்களா இப்படின்னு ஒரு சும்மா ஒரு கேள்வி கேட்டதுக்கு நான் ஒரு சாதாரணமாக தான் பதில் சொன்னேன். ஒன்று சொல்கிறேன் பல்பு உனக்கு தான், நீ வந்து வர வர உன் வாய் ரொம்ப ஓவர் ஆகி போயிடுச்சு. இந்த வீடு கட்டினதுலேருந்து உன் திமிருத்தனம் அதிகமாயிருச்சு. எப்போ பார்த்தாலும் எல்லாமே நம்மளுக்கு கீழேன்னு நினைக்கிற. உனக்கு மேலே நான் வந்து ஒரு காலத்தில் இல்லை, இப்பயும் நான் அந்த கெத்தில் தான் இருக்கேன். எனக்கு இப்போ சொந்த வீடு என் பிள்ளைங்க பேரில் இருந்தா என்ன, என் பேரில் இருந்தா என்ன? உனக்கு முன்னால் 10 வருஷத்துக்கு முன்னாலே வீடு கட்டி அதை பங்கை பிரித்து என் மகனுக்கு 2 பேர்த்துக்கு எழுதி வச்சுட்டு எதுவுமே வேணான்னு சொல்லி வெறும் ஆளா அப்படியே கிளம்பி வந்த வேணாம். வெறும் ஆளுன்னா அதுக்காக வந்துட்டு எதுவுமே போடாமல் இல்லை. கட்டின இந்த சொல்லுவாங்கல்ல, கட்டின புடவையோட வா உன்னை வச்சு காப்பாத்துறேன் அப்படிங்கிற மாதிரி கட்டின போட்ட பேண்ட் சட்டையோடு அப்படியே வீட்டை விட்டு கிளம்பி வெறும் ஆளாக வந்த வேணாம். நாங்கள் பட்ட கஷ்ட நஷ்டம் எவ்வளோங்கிறது உலகத்துக்கே தெரியும். எங்களை அழிக்கிறதுக்கு எத்தனையோ பேர் சதி பண்ணாங்க. இந்த இப்போ நாங்கள் இருந்த சீனிவாசபுரம் வீட்டில் நாங்கள் வந்து பார்த்த போது எங்கள் வீடே சுடுகாடாக கிடந்துச்சு. ஒரு பொருள் கிடையாது, எல்லாத்தையுமே ஆட்டையை போட்டு போயிட்டாங்க. நகை கிடையாது, பணம் கிடையாது. வச்சிருந்த இவளுடைய தாலி செயினை முதற்கொண்டு ஆட்டையை போட்டு போயிட்டாங்க. வீட்டில் ஒரு பொருள் இல்லை. அப்படி உள்ள சூழ்நிலையில இருந்து கூட நாங்கள் ஒரு பைசா காசு இல்லாமல் கூட நாங்கள் மீண்டு வந்தோம். அந்த அளவுக்கு நாங்கள் 2 பேரும் இவ்வளவு கஷ்டப்பட்டு நாங்கள் போய் அதுக்காக அந்த நேரம் தொங்கிரல, போய் தூக்குல தொங்கிரல, தற்கொலை பண்ணிக்கிறல. இவன் கூட சொன்னா எதுவுமே இல்லை, இனிமே எதுக்கு நம்ம வாழணும். நான் தான் கூப்பிட்டு இவகிட்ட ஒரே வார்த்தை சொன்னது, உன் பிள்ளைங்க இருக்காங்க, நான் எங்களுக்கு அவங்க எதிர்காலம் இருக்குது, நீயும் போயிட்டேன்னா உன் புருஷன் குடிகார புருஷன், அவனால் என்ன பண்ண முடியும், பிள்ளைகளை வளர்ப்பானா ஆளாக்குவானா? நீ ஒரு தாயாக இருந்து பார்க்கறதுக்காகவாது நீ வேணும். தற்கொலை முயற்சிங்கிறது நாங்கள் 2 பேருமே எடுத்தோம். கடைசி நிமிஷத்தில் அதை வேணான்னு சொல்லி எங்களுடைய எனக்கு கூட நான் சொல்லிட்டேன், எனக்கு கூட யாருமே இல்லைப்பா, என் பிள்ளைங்க அவங்கெல்லாம் வளர்ந்துட்டாங்க, ஒருத்தன் 2 பேருமே காலேஜ் முடிச்சிட்டானுங்க, ஒருத்தனுக்கு கல்யாணம் ஆயிருச்சு, இன்னும் ஒருத்தனுக்கு இனிமே பார்ப்போம், அவன் சின்ன பையன் தான். என் பொண்டாட்டி அது பாட்டுக்கு ஒரு பக்கம் இருக்கட்டும். அப்போல்லாம் வந்து சுமியோடைய என்ட்ரியே கிடையாது இந்த மீடியாக்குள்ளே. இன்றைக்கி தான் சுமி என்ட்ரி ஆகி மக்கள் முன்னால் வந்து உட்காந்துக்கிட்டு என் புருஷன் என் புருஷன் என் புருஷன் கூட சொல்ல மாட்டேங்குது, வேற யார் யாரையோ லவ் பண்ணிக்கிட்டு தெரியுது. ஆக அந்த நேரத்தில் கூட தற்கொலை முயற்சி எடுத்து கடைசி அந்த சாவோட விளிம்பு வரைக்கும் போயிட்டு திரும்பி வந்தவங்க நாங்கள் ரெண்டு பேரும். நாங்கள்லாம் போய் சேர்ந்துருந்தா எப்போவோ நாங்கள் அந்த முடிவு எடுத்துகிட்டு போயிருந்திருப்போம். வேணாம், உனக்கு எனக்கு வாழ்க்கை இல்லைனாலும் உனக்கு வாழ்க்கை இருக்குது, உன் பிள்ளைகளுடைய எதிர்காலம்னு ஒன்று இருக்குது, அதுக்காகவாது நீ வாழணுப்பான்னு சொல்லி அவளை தைரியத்தை கொடுத்து இப்போ இந்த நிலைமைக்கு நான் நினச்சேன்னா ஒரு ஆளை வந்து எவ்வளோ தூரம் வேணாலும் தூக்கிட்டு கொண்டு போய் நிப்பாட்ட முடியும். குப்பையில் கிடந்ததை கூட கோபுரமாக மாற்ற முடியும். ஆனால் இந்த சுமி கூட நீங்கள் சொல்கிறீங்க, இப்போ வரைக்கும் சுமியை வந்து ஏங்க உங்கள் பொண்டாட்டி 25 வருஷமாக வாழ்ந்துருக்கீங்க, ஏன் அவங்களுக்குன்னு எதுவும் செய்ய மாட்டேங்கிறீங்க? இவளுக்கு பார்த்தா 7 பவுனுக்கு நகை, 5.5 பவுனுக்கு கருகமணி, அப்புறம் பார்த்தா பிரேஸ்லெட்டு 2.5 பவுனு, இப்போ வாங்கின உங்கள் அம்மா வீட்டிலேருந்து எடுத்த செயினை முதற்கொண்டு இந்த ஒரு நாள் 2 நாள் கழுத்தில் போட்டிருந்தீங்க, இந்த கலட்டி இப்போ அவகிட்ட தான் கொடுத்துருப்பீங்க, எங்களுக்கு தெரியாதா? நீங்கள் நினச்சிருந்தா உங்கள் பேரனுக்கு கொடுத்துருந்துருக்கலாம், உங்கள் மனைவி கழுத்தில் போட்டு அழகு பார்த்துருந்துருக்கலாம். இன்னும் நீங்கள் இப்படியே இருக்கீங்கன்னா அதுக்கு ஒரு காரணம் இருக்குது. ஏன்னா நான் இத்தனை நாள் உடைக்காத ஒரு விஷயத்த உங்கள்கிட்ட இப்போ நான் சொல்கிறேன், நல்லா கேட்டுக்கோங்க. இவளுக்குங்கிறத வந்து யாருமே கிடையாது. இவளோட கதைகளையெல்லாம் கேட்டிங்கன்னா உங்கள் கண்ணிலேருந்து கண்ணீர் வராது, ரத்தம் தான் வடியும். உங்கள் இதயத்தில், என் இதயத்தை திறந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ ரணமான வலிகள் இருக்குது. ஏன்னா இவளுடைய பிளாஷ்பேக்கு அதெல்லாம் கேட்டு தான் இவ எவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டா. ஒரு 200 ரூபான்னு நினைக்கிறேன் ஒரு பால் பவுட்ரு டப்பா, அது வாங்கிறதுக்காக போய் தன்னையே தியாகம் பண்ணி தான் உடம்பை விற்று அந்த காசில் கொடுத்த காசையும் போய் குடிகார புருஷன் போய் குடிச்சிட்டு பிள்ளைக்கு பால் இல்லாமல் பச்சை தண்ணியை கொடுத்து வளர்த்துருக்கா. கோகுலை வளர்த்தது இவ வளர்த்த விதம் சொல்லும்போது எனக்கே அவ்வளோ தூரம் ரத்த கண்ணீர் வந்துச்சு. நானே எத்தனையோ நாள் அழுதுருக்கேன். ஆக நான் ஒரு டார்கெட் வச்சேன், நம்ம முன்னால் ஒரு கஷ்டப்பட்ட ஒரு பொண்ணு வந்திருக்கு, அந்த பொண்ணை நம்ம அவளுக்காகவே வாழ்ந்து அவளை வளர்த்து விட்டு அவளுக்கு ஒரு வீடை கட்டி கொடுத்து அவளை வந்து நல்ல ஒரு பொசிஷனுக்கு கொண்டு வந்து இதே ஒரு சின்ன திரையிலையோ வெள்ளித்திரையிலையோ எந்த ஒரு அட்ஜஸ்ட்மெண்ட்டும் இல்லாமல் தனித்திறமையால் முன்னேற்றி கொண்டு வந்து நிப்பாட்டி காட்டணும். அது சின்னத்திரை வெள்ளித்திரை இருக்கோ இல்லையோ, நம்மளாவது அவளுக்கு ஒரு நல்ல கணவனாக வாழ்ந்து காட்டி, நான் புருஷன் கிடையாது இருந்தாலும் நீங்கள் சொல்கிறீங்க கள்ளக்காதலே அவன் இவன் சொல்லி, நீங்கள் எப்படி வேணாலும் வச்சுக்கோங்க, என்னால் அவளுக்குன்னு சொல்லி ஒரு பெனிஃபிட் கிடைக்கணும். ஒரு வீடை கட்டி கொடுத்து அந்த வீடை அவங்க குடும்பத்து பேரில் அந்த எஸ்எஸ் இல்லம்னு போட்டு திலீபா கோகுல் பேரில் எழுதி வச்சுட்டு தான் என் மண்டை இந்த மண்ணுக்குள்ளே சாயும். அது வரைக்கும் அவளை விட்டு நான் போக மாட்டேன். இதுக்கிடையில் பல பேர் எங்களுக்கு எதிராக துரோகங்கள் நினச்சாலும், எங்களுக்கு எதிராக சூர்யாவை போட்டு விட்டு அவள் தான் 1 லட்சம் பேரம் பேசினவளாச்சு, அவள் அப்படி அவள் இப்படி, ஈஸி உள்ளே போங்க.
வரலாம் சார்.
வாங்க வாங்க வாங்க. அவள் அப்படி இப்படி எங்கே ரெண்டு கிண்ணத்தை காண காலையில் தேடிக்கிட்டு இருந்துச்சு. கொண்டு வந்துட்டீங்களா? சரி போங்க. அதான் சொல்கிறேன், யாரையுமே எதுலேயுமே சந்தேகப்படக்கூடாது. சந்தேக புத்திங்கிறது இருக்கவே கூடாது. இந்த எங்கள் வீட்டில் தான் இருக்காங்க. ஏதோ நேற்று நான் தான் சொன்னேன், காலையிலே எந்திரிச்சு உட்காந்துக்கிட்டு புலம்பிக்கிட்டு இருந்தா, கிண்ணத்தை காணோம், 4-5 கிண்ணம் இருந்துச்சு, வா சரவணா ஸ்டோரில் போய் 10 வாங்குவோம்னு. ஒன்றும் இல்லை, அது ஏதாவது அவன் பேத்திக்கோ பேரனுக்கோ பிஸ்கட் ஊட்டுறதுக்கோ பால் ஊட்டுறதுக்கோ சோறு ஊட்டுறதுக்கோ எடுத்துகிட்டு போயிருக்கோம், வரும்போது கொண்டு வந்துரும்னு சொல்லி சொன்னேன். அது இந்தா வந்து கொண்டு வந்துருச்சு. இதான் சொல்கிறது, யாரையுமே அவசரப்பட்டு எதுவும் வார்த்தைகளை விடக்கூடாது, பேசக்கூடாது. அந்த வார்த்தை ஒன்று வெல்லும் ஒன்று கொல்லும். சரியா? நம்ம நம்பி விட்டுட்டு போகிறோம்னா உன் பிள்ளையிலேயே விட்டுட்டு போகிறேன். இங்கேருந்து போகும்போது ஈசை நம்பி 2 பசங்களை விட்டுட்டு போகிறேன். அப்போ யாராவது அப்படி விட்டுட்டு போவாங்களா? வேலைக்காரவங்களா நீ நினைக்கல, அவங்கள உன் கூட பிறந்த ஒரு அக்காவாக நினைக்கிற. அப்போ அதனால தான் வந்து இப்போ வரைக்கும் ஏதோ வந்தாலும் போனாலும் முந்திலாம் கூட அவ்வளோவா கவனிக்க மாட்டா. தண்ணியை திறக்காதீங்க ஈசு. ஆ கூட நினைக்க மாட்டான். இப்போ எது வந்தாலும் வாங்கினாலும் இந்த காலைல நேற்று என்ன பண்ணோம், கூழ் வாங்கிட்டு வந்தோம். இங்கே வாங்க ஈசு உட்காருங்கன்னு சொல்லி ஆளுக்கு ஒரு செம்பு கூழ், ஆளுக்கு ஒரு கிளாஸு. நான் நைட்டு அதே மாதிரி உட்காந்துருந்தாங்க. சூப்பு வாங்கிட்டு வந்தேன். பிரண்டை சூப்பும் அப்புறம் என்னது காளான் சூப்பும் ஆளுக்கு கொஞ்சம் கொஞ்சம் ஊற்றி 3 கிளாஸாக, 2 கிளாஸு சாப்பிட்டவங்க இப்போ ஆளுக்கு ஒரு கிளாஸாக ஊற்றி 3ஆ இந்தா நீங்களும் சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லி அவங்களுக்கும் கொடுத்து பகிர்ந்துண்டு வாழ பழக சொல்லியிருக்கேன் நான். அவங்களும் யார் நம்ம குடும்பத்தில் ஒருத்தவங்க மாதிரின்னு சொல்லி பார்க்க சொல்லியிருக்கேன். இவகிட்ட இருக்கிற எல்லா கெட்ட குணங்களையும் நான் மாற்றிட்டேன். கடைசியாக இருக்கிறது இந்த சந்தேக புத்தி. இப்போ கூட காலையில் எனக்கும் இவளுக்கும் ஒரு சண்டை, ஒன்றுமே இல்லை. இப்போ நான் இங்கே உட்காந்து வீடியோ போடுற ஆளே கிடையாது. எங்கள் அம்மா வீட்டில் வீடியோ போடுறதுக்காகத்தான் நான் கிளம்பி ரெடியானேன். குளிச்சு ட்ரெஸ்ஸை மாற்றிட்டு. அதே மாதிரி இவ காலையில் சொன்னா, எனக்கு இந்த வண்டி சரியில்லை, எனக்கு வந்து வேறு ஏதாவது புது வண்டி வாங்கி கொடுங்க, ஜூபிட்டரு இல்லைன்னா அசஸ் 125 ஏதாவது வாங்க போய் கொட்டேஷன் வாங்குவோம், வண்டிக்கு எவ்வளோங்கிறத கேட்போம், சம்பளம் வந்தவொடனே போய் ஒரு இனிஷியல் பேமெண்ட்டை கட்டிட்டு டிவியில் ஒரு வண்டியை வாங்கி கொடுங்க. நானும் ஆதார் கார்டு அப்புறம் அவங்க அப்பா பேரை மாற்றிட்டு அதில் கணேச ஆசாரின்னு சொல்லி அவங்க அப்பா பேரை ஏற்றிட்டாளாம், பாலவநாயன் பேரை மாற்றிட்டு அட்ரஸ் ப்ரூஃபையும் இங்கே மாற்றிட்டாளாம். சரி வாங்க எனக்கு ஒரு வண்டி எடுக்க போவோம் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டா நானும் சரின்னு சொல்லி வச்சுருந்தேன். இதுக்கிடையில் நான் வீடியோ போட்டுட்டு வர்றேன்ப்பா, இல்லைன்னா நான் காலையிலே சொல்லிட்டது இங்கேயே இருந்து கூட நான் வீடியோ போட்டுடுறேன், கிளம்பி கூட அங்கே போய் ஒரு கொட்டேஷனை வாங்கிட்டு என்னங்கிறத பார்ப்போம்னு சொன்னேன். அதுக்கு சரிண்டா, அதையே மறந்துட்டா. மறந்துட்டு இப்போ ட்ரெஸ் பண்ணி கிளம்புனோன்னா நான் என்ன நினச்சேன், இங்கே உட்காந்து பேசினா எனக்கு சுதந்திரமாக பேச முடியல, ஊடால ஊடால இவ வந்து கிராஸ் அடிக்கிறா. ரெண்டாவது நான் பேசும்போது இடைஞ்சலா எனக்கு பேசினா தண்ணி திறந்து விட்டதுக்கே திட்டிக்கிட்டு இருக்கேன் இவங்களை, நம்ம ஈசை. அப்படிங்கும்போது நான் அங்கே போய் வீடியோ போட்டுட்டு வர்றேன்னு சொல்லி தான் சொன்னேன். காலையில் இப்போ என்ன ஆயிருமா சண்டை ஓப்பனாக என் தலை மேலே சத்தியமாக அந்த முனிமுண்டி சாணி இது சாமி எல்லார் மேலே சத்தியமாகவும் சொல்கிறேன். இன்னைக்கு காலைல நடந்த சண்டை ஓப்பனாகவே சொல்கிறேன்.
அங்கே போய் வீடியோ போட்டு வர்றேன்றதுக்கு நேற்று காலையிலையும் போய் அங்கே தான் நீ வீடியோ போட்ட, இன்றைக்கும் வந்து காலையில் அங்கே போய் வீடியோ போடுறேங்கிற, நேற்று டெய்லி லைவ் அங்கே போட்டுட்டு வர்ற, வரும்போது எப்பயுமே 7 மணினா இங்கே 7:15க்குள்ளே வந்துடுவேன், இப்போ என்ன 7:45 8 ஆகுது அப்படின்டா. நான் நேற்று என்னென்ன பண்ணேன், பலாப்பழம் வாங்க ஒரு கடைக்கு போனேன், நவாப்பழம் வாங்குறதுக்கு ஒரு கடைக்கு போனேன், அப்படியே அதுக்கப்புறம் வந்து இன்னொன்று என்னமோ வாங்கினேனே சூப்பு. இது மூணுமே ஓரிடமாக நிப்பாட்டி ஓரிடமாக வாங்கிட்டு வர்றதுக்கு அரை மணி நேரம் ஆகும். பப்பு வந்து இறங்கி வேற ஓடிருச்சு, உச்சா போகிறேன்னு சொல்லிட்டு அதை போய் பிடிச்சிட்டு வந்து அதுக்கப்புறம் வண்டியில் கூட்டு வர்றதுக்கு 7:45. இவ சந்தேக புத்தியை பாருங்க. நான் 6 to 7 live போட்டு முடிக்கிறேன்ல, நான் வீடியோவில் சும்மா விளையாட்டுக்கு சொல்லுவேன், சுமிக்கிட்ட வந்து நான் பேசிக்கிட்டு இருந்தேன்ப்பா, இல்லைன்னா வந்து சுமி என்கிட்ட ஃபோன் பண்ணுச்சுப்பா அப்படின்னு சொல்லி சும்மா மெர்சிமாட்ட ஏதாவது சொல்லுவேன். மெர்சிமா கேட்கும், என்ன உங்கள் வீட்டுக்காரமாட்ட பேசுனீங்களா அப்படின்னா, அந்த அம்மா சங்கடப்படக்கூடாதுங்கிறதுக்காக ஆமாம்மா பேசுனேம்மா, ஆமாம்மா அந்த வீடு பார்க்க போனேம்மா, ஆமாம்மா அந்த புரோக்கரை பார்த்து வீட்டுக்கு சொல்லியிருக்கேம்மா, வீட்டில் அவங்க வீட்டில் பிரச்சனையாக இருந்துச்சுல என் மகனுக்கும் சுமிக்கும், அப்போ வீடு பார்க்கணும்னு சொல்லி உங்கள் பிளான் போட்டிருப்பாங்க போல் சுமி. அப்போ என்கிட்ட சொன்னதை நான் சும்மா யதார்த்தமாக, நான் வீடு போய் பார்க்கவே இல்லை. ஒரே ஒரு வீடு வந்து ஞாயிற்றுக்கிழமை பேப்பரில் தினமலரில் போட்டிருந்தாங்க வீடு வாடகைக்குன்னு. அந்த நம்பரை எடுத்து கொடுத்தேன். கொடுத்து இந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணுப்பா ஏதோ வீடு இருக்கான்னு சொல்லி அது அவ்வளோதான் செஞ்சேன். நான் எந்த புரோக்கரையும் பார்க்கல, வீடும் போய் பார்க்கல. ஆனால் மெர்சிமா கேட்டதுக்காக ஒரு சமாதானத்துக்காக, எப்பா இந்த மாதிரி வந்து வீடு போய் பார்த்துருக்கேன்ப்பா, 2-3 வீடு பார்த்தேன், புரோக்கர்கிட்ட சொல்லி வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லி சும்மா உருட்டுனேன். வேற ஒன்றுமே கிடையாது. அந்த அம்மா சங்கடப்படக்கூடாதுங்கிறதுக்காக இவ்வளவுதான். உடனே அன்னையிலேருந்து பார்த்தா, உன் பொண்டாட்டியை கூட்டு போய் வீடு பிடிச்சி வைக்க போறியா, சரி அப்புறம் அங்கே ஜாமான் வாங்கி கொடுத்துட்டு தான் இங்கே கொண்டுகிட்டு வருவியா, சரி அப்புறம் பக்கத்தில் வச்சுக்கிட்டு பழங்கானத்தத்தில் வீடு பார்த்துட்டு, ஏற்கனவே பழங்கானத்தத்தில் இருக்கும்போது நீ இங்கேருந்து போகும்போதே சுப்பிரமணியபுரம் மார்க்கெட்டில் வாங்கிட்டு வாங்க. ஏன்னா சுப்பிரமணியபுரத்துக்கும் பழங்கானத்துக்கும் 1 கிலோமீட்டர் தான். ஆக பழையபடி நீ உன் குடும்பத்தோட ஒன்று சேர போகிற அப்படின்னு சொல்லி அன்னைக்கே எனக்கு இவளுக்கும் பிரச்சனை. இப்போ இன்றைக்கி என்ன பிரச்சனைனா, காலையில் எந்திரிச்சு வீடியோ போட அங்கே போகிறேன்றதுக்கு, அப்போ வீடியோ போட்டுட்டு காலையில் உன் பொண்டாட்டிக்கிட்ட பேசிட்டு அதுக்கப்புறம் தான் நீங்கள் வர்ற அப்படின்னு சொல்லி ஒரு பிரச்சனை ஆரம்பித்தான். நான் கேட்குறேன், என் பொண்டாட்டிக்கிட்ட பேசுறதுக்கு உங்ககிட்ட அனுமதி வாங்கணுங்கிற அவசியம் மயிரே எனக்கு கிடையாது. ஏன் இப்போ நான் போய் பேசினாதான் என்ன, என்னை நீ என்ன தலையை சீவிடுவிய, 2 நாளைக்கு மூஞ்சியை தூக்கி வச்சிருப்ப. இதே நான் எவ்வளோ சுதந்திரமாக என் வீட்டுக்கு போயிட்டு வந்துக்கிட்டு வாரத்துக்கு 3 நாளோ 2 நாளோ போய் அவங்களுக்கு கறிமீன் வாங்கி கொடுத்துக்கிட்டு அரிசி வாங்கி போட்டு எல்லாம் செஞ்சுக்கிட்டு தான் இருந்தேன். இப்போத்தான் நீ கொஞ்சம் கொஞ்சமாக என்னைய தலையணை மந்திரம் ஓதி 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 என்னை அப்படியே மாற்றி இன்னைக்கு வந்து எங்கள் அங்கே போகவே இல்லாத அளவுக்கு என்னைய உட்கார வச்சுட்ட. சரி அவங்க தான் ஃபோனில் தான் பேசிட்டு போனாதான் என்ன உனக்கு குத்தம்? நான் சரி நேரில் தான் போக முடியல. இப்போ என்கிட்ட சுமி ஒழுங்காக பேசி 1 மாதம் 1.5 மாதத்துக்கு மேலே ஆச்சு. இப்போத்தான் ஒரு 2-3 நாளாக என்ன பண்ணுறீங்க, எனக்கு ஏதாவது இந்த இதுக்கு வீட்டுக்கு ரெடி பண்ணி கொடுங்க, உங்கள் பேரை உங்களை வந்து பார்க்கணுங்கிறேன். என் பேரை வந்து எல்கேஜி போய் சேர்ந்துட்டானா. நேற்று கூட வீடியோ காலில் நான் இவங்களுக்கு பயப்படணுங்கிற அவசியமே எனக்கு கிடையாது. நேற்று கூட என் பேரன் கூட வீடியோ காலில் ஒரு 10 நிமிஷம் பேசிட்டு அவன் என்கிட்ட, லாலா எப்போ லாலா வருவ, நாளைக்கு ஏதாவது வாங்கிட்டு வா லாலா, எனக்கு சுவரொட்டி வாங்கிட்டு வா, எனக்கு ஈரல் வாங்கிட்டு வா அப்படின்னு சொல்லி என்கிட்ட சொன்னான். நான் ஸ்கூலுக்கு போயிட்டேன் லாலா, இந்தா பாரு லாலா நோட்டு புக்கு, இந்தா பாரு லாலா பென்சிலு அப்படின்னா, எனக்கு சாக்லேட் வாங்கிட்டு வா லாலா அப்படின்னு சொல்லி அவன் பேசுகிறான். நான் இப்போத்தான் கொஞ்சம் கொஞ்சமாக என் குடும்பத்தோட லேசாக டச்சில் போகிற மாதிரி போவேன். உடனே இவளுக்கு பொறுக்காது. ஏன் என்னை அப்படியே நோட் பண்ணுறா, பயங்கரமாக நோட் பண்ணுறா. என் குடும்பத்தோட நான் போய் லேசாக கூட அப்படியே டச்சில் இருந்துடக்கூடாதான், மொத்தத்துக்கு அப்படியே எதுவுமே இருக்கக்கூடாது, இதே மாதிரி கடைசி வரைக்கும் இருக்கணும், இதே தான் இவன் எண்ணம். நான் சொல்கிறது குடும்பங்கிறது எனக்கு ஒரு பக்கம், அது வந்து இருந்தே ஆகணும். ஏன்னா இன்னைக்கு இல்லை நாளைக்கு நீ உனக்கு அந்த விஷயம் புரிய மாட்டேங்குதுங்க இவளுக்கு. நான் பல தடவை சொல்லிட்டேன், நான் எப்பயுமே வாழ்கிறத பற்றி யோசிப்பேன், அதே நேரம் சாகிறத பற்றியும் யோசிப்பேன். வாழும் நாட்களில் எப்படி வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம், பின்னால் நம்மளுடைய இறப்புக்கு பின்னால் என்ன நம்மளை எப்படி வந்து நம்மளை கொண்டு போய் அடக்கம் பண்ணுவாங்க. நம்மளுக்கு எல்லா பேரும் சொல்லுவீங்க, அண்ணே வேணே இதையே சாகிறதையே பேசிக்கிட்டு இருக்கீங்க, விடுங்கண்ணே, நாங்களும் பல தடவை பார்த்துட்டோம். ஏன் அப்படின்னா அதுதான் என் மைண்டில் ஓடிக்கிட்டே இருக்குது. ஏன்னா ஒரு சில பேருக்கு அறிகுறி தெரியும், எனக்கு அதை மாதிரி எனக்குள்ளேயே அறிகுறி தெரியுது. நானும் பல விஷயங்கள்லேருந்து தப்பிச்சிட்டேன். தப்பிச்சுக்கிட்டே இருக்க முடியாதுல்ல. டிபி வந்துச்சு, ஏதோ ஆண்டைய புண்ணியத்தில் அந்த நேரம் போய் கோயம்புத்தூர் ஜெயிலுக்கு போனேன். ஏதோ எனக்கு டாக்டர் கடவுளாக இருந்து குமார் டாக்டர் எனக்கு ட்ரீட்மெண்ட் பார்த்து சிறைத்துறை என்னை வந்து நல்லா அனுப்பி விட்டுருச்சு. அதுக்கப்புறம் சுகரு, அதுக்கப்புறம் பிபி ப்ரெஷரு, அதுக்கப்புறம் வீசிங் ப்ராப்ளம், நெஞ்சு எரிச்சல், அதுக்கப்புறம் அஜீரண கோளாறு, அதுக்கப்புறம் வெரிகோஸு, இப்போ தான் கடைசியாக நாய்க்கடி, நாய் பிராண்டல். ஆக இப்படி வந்து ஒன்று ஒன்றா எனக்கு வந்துக்கிட்டு இருக்கு. அப்படிங்கும்போது என் உடல்நிலையோ என்னுடைய மனநிலையோ ஒரே மாதிரி இல்லை, சீராக இல்லை. எனக்கு வந்து யோசிக்கிற தோணுது. ஒரு மனுஷனுக்கு ஒரு அறிகுறி தென்பட்டாதான் அதை யோசிப்பேன். ஆஹா நம்மளுக்கு ஏதோ நடக்க போகுது, அப்போ அதுக்குள்ளே நம்ம குடும்பத்தோட போய் சேர்ந்துடணும், அதுக்குள்ளே நம்ம குடும்பத்தோட சமரசமாக இருந்தால் தான் நம்ம குடும்பம் நம்மளுக்காக ஏதாவது செய்யும். நான் இப்படியே விலகி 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 இருந்தேன்னா நாளைக்கு அவங்களுக்கு என் மேலே பாசமே இல்லாமல் போயிடும். ரொம்ப நாள் கழிச்சு நேற்று தான் என் பேரை என்கிட்ட வீடியோ காலில் என்கிட்ட முகம் கொடுத்து பேசியிருக்கான். பேசுனதும் இல்லாமல் ஜெயிலர் 2 படத்தோட ட்ரெய்லரை சத்தியமாக சொல்கிறேன், அதை எடுத்து போட்டு காட்டி ஹுக்கும் டைகர் கா ஹுக்கும் அப்படிங்கிற வசனத்தை அந்த ரஜினி பண்ணுறதை பார்த்து என்னையும் அதே மாதிரி நீனும் பண்ணலாலா, கண்ணாடி போடலாலா அப்படின்னா நானும் அங்கே உட்காந்து இந்த உங்கள் முன்னால் நேற்று போட்டு காட்டேன் பார்த்தீங்களா கூலிங் கிளாஸு, அதை போட்டு அவனுக்கு விளையாட்டு காட்டினேன். எனக்கு நேற்றே பாசம் வந்துருச்சு. பழைய மாதிரி என் பேரன் என்கிட்ட பேசுகிறானே, நானும் வந்து கொஞ்சம் இதாக தான் இருந்தேன். என்னடா நம்ம கூட பேரன் இருந்தேன், இப்போ அவனும் நம்மக்கிட்ட பேச மாட்டேங்கிறான், பாசமே இல்லாமல் போயிருச்சு அப்படின்னு சொல்லி விரக்தியில் இருந்தேன். ஆனால் நேற்று அதுலேருந்து ஒரு சின்ன ஒரு துளிர் விட்டுருச்சு. ஆகா நம்ம பேரன் நம்மக்கிட்ட பேசிட்டான், நம்ம பேரை வீடியோ காலில் வந்து எனக்கு இந்த ஜெயிலர் படத்தை போட்டு காட்டுறேன், என்னையும் ரஜினி மாதிரி அவன் ஃபீல் பண்ணுறேன், வீட்டுக்கு வா இப்போவே வாழா லாலான்னு கூப்பிடுறேன்.
நான் அவன் 7 மணி 7:15 இருக்கும் அவன்கிட்ட பேசுகிறேன். டேய் நாளைக்கு லாலா வரும்போது உனக்கு ஏதாவது வாங்கிட்டு வரேன்டா, சாக்லேட் வேணுமா, வேற என்ன வேணுங்கிற, இப்போ வா லாலா அப்படிங்கிறான். இந்த குழந்தைங்க மாத்திரங்க அடம் பிடிக்குங்க. எப்போ ஏதாவது அதுகளுக்கு பாசம் வந்துருச்சுன்னா, பாசமே இல்லாமல் இருக்குங்க. பாசம் வந்துருச்சுன்னா உடனே வா உன்னைய பார்க்கணும் போல இருக்குன்னு சொல்லி கூப்பிடுங்க. நான் அப்படி நினச்சிருந்தா நேத்தே ஒன்றும் இல்லை. நான் வந்து இங்கே என்ன மயிரா பிடுங்க போகிறேன், எனக்கு என்ன வேலை கிடக்கு, 7 மணிக்கே கிளம்பி நான் நேராக போய் என் பேரனை பார்த்துட்டு கொஞ்சிட்டு 10 மணிக்கோ 11 மணிக்கோ வந்தால் இவன் என்ன என்னை தலையவா சீவிர போகிறா? ஒன்றுமே கிடையாது. ஆனாலும் சரி ரைட்டு இருக்கட்டும், நாளைக்கு வர்றேன் நான், ஏதாவது உங்களுக்கு வேணுமா கேளுங்கன்னே. ஒன்றுமே வேணாங்க, நீங்கள் வந்து உங்கள் பேரனை பார்த்துட்டு போனால் போதும் அப்படின்னு சொல்ல சுமியோட பெருந்தன்மை எங்க? அதை கூட போக விடாமல் நீ என்ன சைஸாக கிளம்புற, நீ அங்கே போய் என்ன வீடியோ போடுறேங்கிற பேரில் போய் உன் குடும்பத்தை பார்க்க போறியா அப்படின்னு சொல்லி கேட்குற இவ எங்க? புரியுதா? இப்போ அதுதான் சொல்கிறது. அதாவது தராதரத்தோடு நம்ம வச்சுருக்கணும். சரி, இவளுக்குன்னு ஒரு மதிப்பை கொடுத்து இவளுக்காகவே நான் வாழ்ந்து இவளுக்காக வீடு கட்டி கொடுக்கணும்னு நினைக்கிறேன் என்னையவே போட்டு பார்க்குறான்னா அப்போ இவ எந்த அளவுக்கு இவளுடைய இது புத்தி போகுது பார்த்தீங்களா? இவ புத்தியே கிடையாது, கழுத லத்தி. நான் இப்பயும் சொல்கிறேன், என்னைய தடுக்கிறதுக்கு யாராலும் முடியாது. நான் நினச்சா ஒரு முடிவு எடுத்தேன்னா எடுத்தது தான். என்னால் என் குடும்பத்தோட போய் பேசிட்டு வரணும், என் பேரனை பார்க்கணும்னு நினச்சா போகிறது தான். இப்போ கூட இப்போ போகலான்னு பார்த்தேன், அவன் ஸ்கூலுக்கு போகிறானா. நான் இப்போ ஃபோன் கூட பேசலை, நானாக கெஸ்ஸிங்கில் சொல்கிறேன். இதுக்காக அவன் லீவு போடுறேன்னு வேற சொன்னேன். நாளைக்கு நான் ஸ்கூலுக்கு போக மாட்டேன், எங்கள் லாலா வர்றாரு, நான் வீட்டில் தான் இருப்பேன்னு சொல்லி கூட நேற்று சொன்னேன். அதை கூட சுமி சொல்லுச்சு என்கிட்ட, இங்கே நாளைக்கு ஸ்கூலுக்கு போய் இப்போத்தான் போய் சேர்ந்து 2-3 நாள் ஆகுது, அதுக்குள்ளே லீவு போட போறியா, லாலா வர்றாருன்னு, அதெல்லாம் போடக்கூடாதுடா, நீ கிளம்புடா அப்படின்னு சொல்லி நேற்று சொல்லிக்கிட்டு இருந்துச்சு சுமி. ஆக நான் வர்றேன்னொடனே லீவு போட்டுட்டு எனக்காக உட்காந்துருக்கேன் நாங்கள் சொல்லியிருக்கேன். அப்படி இருக்கிறவனை போய் பார்க்க போகாமல் உனக்கு ஏன் இப்போ என்ன இந்த ஜூபிட்டர் வண்டி இல்லை இன்னைக்கு இல்லைன்னா அசஸ் 125 இன்னைக்கு இல்லைன்னா நாளைக்கு போய் பார்க்கக்கூடாதா? கொட்டேஷன் வாங்கக்கூடாதா? ஏன் இன்னைக்கே தான் போய் அதை போய் புக் பண்ணணுமா வாங்கணுமா? நேற்று ஒன்றும் இல்லை, பேட்டரி டவுன் ஆகி போய் வண்டி ஒரு இடத்துல நின்றுச்சான். உடனே அப்படியே நிப்பாட்டிட்டு வர வேண்டியது தானே. நல்லா ரோசக்காரியாக இருந்தால் ரோட்லேயே விட்டுட்டு எனக்கு இந்த வண்டியே வேணாம் போ அப்படின்னு சொல்லி வர வேண்டியதானே. அதை ஏன் இன்னொருத்தனை ஸ்டாண்டை போட்டு கிக் பண்ணி ஸ்டார்ட் பண்ண சொல்லி எடுத்துக்கிட்டு ஏன் வீட்டுக்கு வர்ற? அவ்வளோ ரோசக்காரி, நிப்பாட்டிட்டு வர வேண்டியது தானே. இப்போ வந்து உட்காந்துக்கிட்டு காலையிலேருந்து எனக்கு அப்படியே மண்டையில் அப்படியே தூபம் போடுறா, எனக்கு இன்றைக்கி வண்டி வேணும், எனக்கு 125 எடு, என்னென்ன இருக்குன்னு சொல்லி காலையிலேயே உட்காந்துட்டு கூகுளில் சர்ச் பண்ணி கலர் வாரியாக பார்த்து வச்சுக்கிட்டு உட்காந்துருக்கா. நான் என்ன கேனக்கு இருக்கேனா? என்னை பார்த்தா உனக்கு எப்படி தெரியுது? காசு இல்லை, தெருவில் கிடக்கா. ஏற்கனவே ஒரு கார் இருக்குது, ஒரு டூ வீலர் இருக்குது, இது போக இன்னொரு வண்டி உனக்கு எதுக்கு அவசியமா? உனக்கு ஒரு வண்டி எனக்கு ஒரு வண்டி தேவையே கிடையாது. இன்னொன்று சொல்கிறேன், வண்டி வேணுமா இந்த வண்டியை கூட நீ வச்சுக்க, பேட்டரியை புது பேட்டரி போட்டால் ஓட போகுது. நான் கூட முழுசாவே நான் எப்போ போனாலும் எங்கள் அம்மா வீட்டுக்கு தான் போக போகிறேன். சேர் ஆட்டோவில் போயிட்டு இறங்குறேன், திருப்பி அங்கேருந்து கொஞ்சம் தூரம் நடந்த மாதிரியும் இருக்கும், வாக்கிங் போன மாதிரி போயிட்டு வீடியோ போட்டு நடந்தே வந்து திருப்பி சேர் ஆட்டோ மெச்சரா கழிச்சுக்கிட்டு ஏறி நான் வர்றேன். இதுக்காக போய் இன்றைக்கி ஒரு வண்டியோட ரேட் எவ்வளவு? 1.25 லட்சம் ரூபா. காசு கீழே கிடக்க.
எவ்வளோ தூரம் இப்படியே நீ வந்து வண்டி காரு இப்படியே போனேன்னா என்னைக்கு நீ வீடு வாங்குறது? உனக்கு காலகாலத்தில் ஒரு வீடை வாங்கி கொடுத்துட்டு உன்னைய விட்டு கலண்டுக்கிறனுங்கிற பிளான்ல நான் இருக்கேன். ஆனால் இன்னும் உட்காந்துக்கிட்டு காசை சேர விடாம இதை வாங்க அதை வாங்கன்னு சொல்லி பிரித்து விட்டுட்டேன்னா நான் என்னைக்கு காலாகாலத்தில் போய் என் குடும்பத்தோட போய் ஒன்று சேர்றது? அப்போ இவ பிளான் என்ன? எதையாவது ஒன்று இப்படி ஊடால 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 வாங்கிக்கிட்டே இருக்கணும், கடைசி வரைக்கும் நான் இவ கூடவே இருக்கணும். கேட்டால் புருஷன் பேரை சொல்லி பிளாக்மெயில், நீ போயிட்டேன்னா அவன் வந்துடுவான், பாலா கூட நான் போயிடுவேன், அவனுக்கு ஒரு சேனல் ஆரம்பிச்சு கொடுத்துருவேன், அவனும் நானும் சேர்ந்து ஷார்ட்ஸ் போடுவோம், அப்புறம் நீ அப்படிம்பா. நீ நக்கிட்டு நான் என்ன நக்கிட்டா போக போகிறேன்? நான் போய் என் குடும்பத்தோட போக போகிறேன். நீங்கள் ரெண்டு பேரும் போடுற ஷார்ட்ஸை விட நாங்கள் ரெண்டு பேரும் போடுற ஷார்ட்ஸை பார்க்கறதுக்கு மக்கள் ஆர்வமாக தான் இருக்காங்க. இப்பயுமே நான் சுமி கூட சேர்ந்து ஷார்ட்ஸ் ரீல்ஸ் போட்டு 3 மாதம் ஆச்சு. இன்னைக்கு போனேன்னா ரெண்டே ரெண்டு ரீல்ஸு போட்டேன்னு வையே, அப்படியே வைரல், மில்லியன் கணக்கில் போகும் வியூஸு. வேணாம், நீ மனசு நொந்துடக்கூடாதுங்கிறதுக்காக அந்த மாதிரி ஒரு சில்லறத்தனமான வேலைகளை நான் பார்க்கல. அது சில்லறத்தனமான வேலையும் கிடையாது. ஏன் என் பொண்டாட்டி கூட போய் ஷார்ட்ஸ் போடுறதுக்கு ரீல்ஸ் போடுறதுக்கு என்ன நான் சில்லறத்தனம் நான் நினைக்கணும்? அதுவே கிடையாது. உன் மனசு நொந்துடக்கூடாது அங்கே போய் ரீல்ஸ் போட்டா. ஆனால் அதை மாதிரி இவன் நினைக்க மாட்டேங்கிறா. ஒரு விஷயம் நல்லா கவனிச்சிங்களா? இதே விஷயந்தான் இவ பண்ணுறா. நேற்று நைட்டு கூட ஒரு வீடியோ போட்டிருக்கா, ஏதோ ஒரு பாட்டை போட்டு, இது சிலம்பரசனும் சினேகாவும் நடித்த பாட்டு. ஆமாம், அதை போட்டு ஒரு சாங் எடுத்திருக்கா. உடல் பொருள் ஆவி எல்லாமே அட நீதானே, உன்னை விட்டு உன்னை விட்டு அடிமானே, அந்த பாட்டு. அந்த பாட்டை போட்டு நைட்டு படுத்திருக்கேன். நான் லைவை முடிச்சுவிட்டு 11 மணிக்கு மேலே ஆகி போச்சு. எனக்கு தூக்கம் கண்ணை சொக்குது. நான் போய் படுத்து ஒரு பக்கமாக அங்கிட்டு ஒரு கழிச்சு படுத்திருக்கேன். இவன் உட்காந்துக்கிட்டு திருப்புறாயனையை போட்டு நோண்டுறா, சுரண்டுறான். என்னன்னு கேட்டால், வா என் மடியில் வந்து தலையை வச்சு இப்படி படு, நான் வந்து ஒரு பாட்டு எடுக்கணும் அப்படின்னு சொல்கிறான். மடியிலெல்லாம் படுக்க மாட்டேன், நீ மூடிக்கிட்டு போய், எனக்கு தூக்கம் வருது, நான் இருமல் டானிக்கு வேற குடிச்சுப்பிட்டேன், நான் தூங்க போகிறேன். இருமல் டானிக்குன்னா டேய் தப்பா நினச்சிடாதீங்கடா, சத்தியமான ஒரிஜினல் இருமல் டானிக்கு இதில் வாங்கினது, மெடிக்கலில் வாங்கினது, சரியா? எனக்கு நைட்டு பேசுனதில் தொண்டை ஒரே கரகரப்பாக இருந்துச்சு, அதனால் அதை ஊற்றி குடிச்சிட்டு இருமல் டானிக்கை மூடியில் ஊற்றி குடிச்சிட்டு படுத்துட்டேன். இவ பின்னாலே வர்றா, வந்து வீடியோ எடுப்போம் வா வா அப்படின்ட்டு நைட்டு 11:30 மணி 12 மணிக்கு உட்காந்துக்கிட்டு அந்த பாட்டை போட்டு அப்லோடு பண்ணிக்கிட்டு இருக்கா. இப்போ இதை பார்த்தா சுமிக்கு கோவம் வராதா? நான் இதை எதுக்கு சொல்ல வர்றேன்னா, ஒன்னே மாதிரி தானே அவங்களுக்கும் மனசு இருக்கும். நான் சரிப்பாப்பா ரொம்ப நேரம் நான் பேசிட்டேன் போல. ஒன்னே மாதிரி தானே அவளுக்கும் மனசு இருக்கும். அப்போ நீ ஏன் அவளை வந்து போட்டுக்கிட்டு ஒரு வீடியோ போட்டால் நாங்கள் இவ்வளோத்துக்கு தொட்டும் தொடாமல் நடிப்போம். நானும் சுமியும் பக்கத்தில் கூட தொட மாட்டோம். நான் நினச்சேன்னா என் பொண்டாட்டி இடுப்பில் கை போட்டு கழுத்தில் முத்தம் கொடுத்து கன்னத்தில் முத்தம் கொடுத்து கிள்ளி ஏதேதோ பண்ணி அவளை நெஞ்சோட சாச்சு இப்படி படுக்க போட்டு வீடியோ போட என்னால் முடியாதா?
உன்னைய விட நாங்கள் ரொமான்ஸ் பண்ணோம். நாங்கள் ரொமான்ஸ் பண்ணாத ஆளை ரொமான்ஸ் பண்ணி தானே 3 பிள்ளைய பெற்றிருக்கோம். ஆக நாங்கள் வாழாத வாழ்க்கைய இன்றைக்கி அவ கூட போய் நின்று ஒரு வீடியோ போடுறதுக்கு முடியுதா என்னால்? எல்லாத்துக்கும் யார் காரணம்? நீ என்னை வந்து அடிமைத்தனம் பண்ணி வச்சிருக்கிறது தான் காரணம். கூடிய சீக்கிரம் இந்த அடிமை விலங்கை உடைக்கிறேன், என் பொண்டாட்டி கூட போய் சேர்றேன், வீடியோக்களை போடுறேன், நல்ல நிலைமைக்கு நாங்களும் வருவோம். உன்னையவும் அதுக்காக நட்டாத்தில் விட்டுட்டு போக மாட்டேன். உனக்கும் ஏதாவது உன்னை பைசல் பண்ணி விட்டுட்டு உனக்கு ஒரு வீடு வாசலை வாங்கி கொடுத்துட்டு, நீ சொல்றீல இதே இருந்தா என்னை வந்தேறி வந்தேறிங்கிறாங்க, இந்த அவ இந்த மூக்கு பிடி சொல்லிக்கிட்டு தெரியுதான் வெள்ளை பாப்பா. அதனால் வெள்ளை பாப்பாவுக்கு ஒன்று சொல்லிக்கிறேன் லாஸ்ட்டாக. அதாவது இந்த $400 காணோம், $500 காணோம், காக்கா தூக்கிட்டு போயிருச்சு, சேனலை வடை தூக்கிட்டு போயிருச்சு, இந்த கதையெல்லாம் என்கிட்ட பேசக்கூடாது. நீ நல்ல சரியான பொம்பளையாக இருந்தால் நேராக சைபர் கிரைம் போ. இந்த கேஸு வந்து சைபர் கிரைம் கேஸ் தான். உன் சேனல் போனாலோ உன் பணம் போனாலோ டாலர் காணா போனாலோ ஒன்று யூடியூப்புக்கு மெயில் போடு, இல்லையா சைபர் கிரைமில் போய் உன்னுடைய இதை போய் எழுதி கொடு. ஏன் பயமாக இருக்க சைபர் கிரைமுக்கு போகிறதுக்கு? போனால் வந்து ஏற்கனவே சிஎஸ்ஆர் போட்டதுக்கு கூப்பிட்டு உட்கார வச்சு விசாரணை பண்ணிடுவாங்கங்கிற பயமா? நல்ல ஆளாக இருந்தால் கிளம்பு. உன் கேஸ் எங்கே நடத்தணுங்கிறது உலகத்துக்கே தெரியும். நீ கோர்ட்டுக்கு போக வேண்டியது, போலீஸ் ஸ்டேஷன் போக வேண்டியதெல்லாம் கிடையாது. சைபர் கிரைமுக்கு போ. $400 காணோம், எனக்கு இவர் மேலே சந்தேகமாக இருக்குது அப்படின்னு சொல்லி என் மேலே போய் கம்ப்ளைண்ட்டை கொடு. நான் போய் பதில் சொல்கிறதுக்கு நான் ரெடி. நீ வா, நானும் வர்றேன், என்னங்கிறத பார்ப்போம். தேவையில்லாமல் மீடியாவுக்குள்ளே உட்காந்துக்கிட்டு அவதூறு பரப்பிக்கிட்டு காசை காணோம் இவன் தான் திருடுனான்னு சொல்லி ஏதாவது நாக்கு மேலே பல்லு போட்டு பேசுனா நான் திருப்பி இன்னொரு கேஸை நான் கொடுத்துருவேன். அவதூறு கேஸு, சரியா? டிஃபர்மேஷன் கேஸு. நான் வர ரெடி, கொடுத்து விட்டுருவேன். அப்புறம் பார்த்துக்க. என்னை வந்து சும்மா நினைக்காத, நான் உனக்கு இறக்கம் பார்க்குறேன். சரி ரைட்டு, வேணாம். ஒரு வார்த்தை வந்து இவ பேசுனதுக்காகத்தான் இவ்வளோ பிரச்சனை, இந்த பிரச்சனையை இதோட முடிச்சு விடணும்னு நினச்சி உனக்கு நான் சப்போர்ட் பண்ணவேன். என்னையவே நீ மீடியாக்குள்ளே உட்காந்துக்கிட்டு சித்தி குளிக்கிறதை எட்டி பார்த்தவன் கூணு கிழவேன்னு சொல்லி நீ பேசினப்பவே உன் மேலே இருந்த அந்த கொஞ்சம் நஞ்ச பரிதாபமும் போயிருச்சு. இனிமே என்னைய பற்றி அவதூறு பரப்புனாலோ பேசினாலோ அடுத்த நிமிஷம் திருப்பி நான் ஒரு வக்கீல் நோட்டீஸோ இல்லை சைபர் கிரைம் மூலியமாவோ நான் தனிப்பட்ட முறையில் இவ கொடுத்த கேஸு அது ஒரு பக்கம் இருக்கும், நான் தனியாக ஒரு சைபர் கிரைமில் போய் கம்ப்ளைண்ட் கொடுக்க தயங்க மாட்டேன். நான் வேணான்னு பார்க்குறேன். எங்களுக்கு இருக்கிற பிரச்சனையே தலைக்கு மேலே கிடக்கு. இதை சமாளிக்கிறதுக்கே என்ன எங்களுக்கு என்ன 3 வருஷம் ஆகுதோ, 6 வருஷம் ஆகுதோ, இல்லை 3 மாசத்துல முடியுதோ, 6 மாசத்துல முடியுதோ, எங்களுக்கே ஏகப்பட்ட பிரச்சனை இருக்குது. நீ வந்து சின்ன பச்சா ஓரமாக போய் விளாடு, அவ்வளோதான் சொல்ல முடியும். தேவையில்லாமல் என்னையும் சுரண்டி விடாத, சொல்லிட்டேன். மரியாதையை காப்பாற்றிக்கிட்டு மரியாதையாக இருக்க பழகிக்க. என் வாயை தூண்டாத, என்னை பேச வைக்காத, அவ்வளவுதான். பாய்.